விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டு வேறு வேலைக்கு போக சொல்கிறீங்களா? ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் தான் வளர்ச்சி. அந்த நகரத்துக்கு சில நல்ல குணங்கள் உண்டு. என்ன, உங்கள் திறமையை மட்டும் பார்க்கும். பிறந்து வளர்ந்த ஊரை விட இப்போ சென்னை மாநகரத்தில் நான் வந்து ரொம்ப வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சொந்த ஊர் பிடிக்காமல் ஒருத்தன் ஓடலை, என் கதையில் அப்படி ஒரு சூழல்கள் உண்டாகிக்கிட்டே இருக்குது. சொந்த ஊரில் சில பலகீனங்கள் இருக்குது. சொந்த ஊர் உங்களை ஜாதியாக பார்க்கும், உங்களை பொருளாதார அடிப்படையில் பார்க்கும், நீங்கள் யாருன்னு பார்க்கும், ஒரு ஏளனத்தோடு பார்க்கும்.
நிறைய பிரபல இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு ஒரு படித்தவன் வருவான், ஒரு டாக்டர் வருவான், ஒரு ஆசிரியர் வருவான், இல்லை வேற ஒரு துறையில் இருக்கக்கூடிய மித்த அறிவு மிகுந்தவன் ஒருத்தர் வருவான். ஆனால் உங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து ஒருத்தன் வெளியே ஓடிட்டே இருக்கிறான். எல்லா படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லைனாகவே சொல்லலாம்.
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் தான் வளர்ச்சி வாழ்க்கையில். ஒரே இடத்துல இருந்து நம்ம தேங்கிடுவோம். இப்போ அதுக்காக வந்து விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டு வேறு வேலைக்கு போக சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. விவசாயத்தில் கூட வந்து ஒரு நாற்று இருக்குது, அந்த நாற்றை எடுத்து வேறு இடத்துல வச்சா தான் அந்த வயக்காட்டில் வந்து நல்லா விளையுது. ஸோ அது மாதிரி மாற்றங்களை தேடுகிற மனம்தான் அது. அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ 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 நான் வந்து சொந்த ஊர் சொந்த ஊரை விட்டு எல்லோரும் போகிறதா நீங்கள் சொல்கிறீங்க, ஓடுறதா சொல்கிறீங்க. இப்போ நான் சென்னையில் இருக்கேன். வந்து கிட்டத்தட்ட நான் பிறந்து வளர்ந்த ஊரை விட இப்போ சென்னை மாநகரத்தில் நான் வந்து ரொம்ப வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னை வளர்த்த அன்னைன்னா அது சென்னை மாநகரம்தான். இப்போ சரியாக சொல்லணும்னா நான் ஒரு கவிதை கூட எழுதியிருந்தேன். வாழ வந்த ஊரில் சொந்த ஊர் பெருமை பேசும் திருமகனை ஒரு வளர்ப்பு தாயை போல் மன்னிக்கிறது நகரம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு மனிதனுக்கு பிறந்த ஊர் எப்படி முக்கியமோ அது மாதிரி அவன் வளர்ந்த ஊர், அவனை வளர்த்த ஊர் ரொம்ப முக்கியம். சொந்த ஊரில் சில பலகீனங்கள் இருக்குது. சொந்த ஊர் உங்களை ஜாதியாக பார்க்கும், உங்களை பொருளாதார அடிப்படையில் பார்க்கும், நீங்கள் யாருன்னு பார்க்கும், ஒரு ஏளனத்தோடு பார்க்கும், உங்கள் திறமையை சரியாக கணிக்காது. ஆனால் நம்ம யாருன்னே தெரியாமல் போகிற அந்த நகரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நகரத்துக்கு சில நல்ல குணங்கள் உண்டு. என்ன, உங்கள் திறமையை மட்டும் பார்க்கும். ஸோ அப்படி சொந்த ஊர் பிடிக்காமல் ஒருத்தன் ஓடலை, என் கதையில் அப்படி ஒரு சூழல்கள் உண்டாகிக்கிட்டே இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியலை.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. மறக்காம பெல் பட்டனை அமைக்கிடுங்க.